இன்னைக்கு வந்து வேட்புமனு பரிசீலனை இருந்துச்சு கோயம்புத்தூர் இருபது நாடாளுமன்ற இதில் வந்து அண்ணாமலை வந்து ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார் சீரியல் நம்பர் பதினேழு சீரியல் நம்பர் இருபத்தேழுன்னு ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார் அதில் சீரியல் நம்பர் பதினேழு பார்ட் த்ரீயில் கையெழுத்து இருந்தாங்க அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு சீரியல் நம்பர் பதினேழில் அஃபிடேவிட் தாக்கல் பண்ணியிருந்தார் அந்த அஃபிடேவிட் வந்து அவர் சொந்த ஃபார்மெட்டில் தயாரித்து போட்டிருக்கார் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா எப்போல்லாம் ஒரு ஒரு வேட்பாளருடைய வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காங்க ரூல் நம்பர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபோர்டீனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுடைய ரிஸ்கேப்டு ஃபார்மெட்டில் அஃபிடவிட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அதை ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கு அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணாமலையோடைய ரெண்டாவது அப்ளிகேஷன் சீரியல் நம்பர் இருபத்தேழில் அவர் தாக்கல் பண்ணியிருக்கிற அஃபிடேவிட்டில் பார்ட் ஃபைவ் குற்ற வழக்குகள் குறித்த காலமில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ஃபார்மெட்டில் அஃபிடவுட் கொடுத்துருக்காங்களோ அந்த அஃபிடேவிட் அந்த ஃபார்மெட்டில் அவங்க அஃபிடேவிட் போடலை அவங்க சொந்தமாக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பிஜேபியோட கைக்கூலிங்கிறதுனால இவங்க சொந்தமாக ஒரு ஃபார்மேட் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க பாவம் சுயேச்சை வேட்பாளர்களாக இதே மாதிரி சின்ன சின்ன தவறு நடந்ததுக்கு அவங்களோட சுயேட்சை வேட்பாளருடைய நாமினேஷனில் ரிஜெக்ட் ஆகிருக்கு அத்தனை வேட்பாளர்களும் சுயேச்சை வேட்பாளர்கள் அதிமுக சார்பாக அதை அப்ஜெக்ஷன் சொன்னதுக்கப்புறம் கூட ஆர் வந்து அதை கன்சிடர் பண்ணாமல் அந்த நாமினேஷனை அக்செப்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார் இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா ரிஜெக்ஷன் ஃபார் நாமினேஷன் வந்து பர்டிகுலராக ஒரு கிரவுண்ட் இருக்குது அதை புக் எடுத்து படிக்கிறதுக்கோ காது கொடுத்து கேட்குறதுக்கோ அதுக்கு டைம் இல்லை இதே மாதிரி தான் நேற்று நீங்கள் உங்கள் மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுருக்கோம் மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவாகட்டும் அது திமுகவாகட்டும் மற்ற கட்சிகள்லாம் நாமினேஷன் பண்ண வந்தப்போ ஐந்து பேருக்கு மேலே யாரையுமே உள்ளே விடலை ஆனால் நீங்கள் நேற்று லைவில் பார்த்துருப்பீங்க அண்ணாமலை நாமினேஷன் பண்ண வந்தப்போ குறைந்தது பத்து பேர் இருந்தாங்க உள்ள லைவ்லேயே ஓடிச்சு அப்போது இந்த எங்களுக்கு என்ன சந்தேகம்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அண்ணாமலைக்கு ஒரு சட்டம் பிஜேபிக்கு ஒரு சட்டம் அதிமுகவுக்கு ஒரு சட்டம் வைக்குதா திமுக இதில் என்ன பியூட்டினா திமுக நண்பர்கள் யாருமே எந்திரிச்சு அப்ஜெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிறாங்க நாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாகவும் சுயேட்சை வேட்பாளர்கள் சார்பாகவும் அட்மிஷன் நாம் தமிழர் சுயேட்சை வேட்பாளர்கள் அப்ஜெக்ஷன் சொல்லும்போது போது திமுக வேட்பாளர்கள் வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க இதுலேருந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா கூட்டணி வச்சுருக்காங்களோ கல்ல கூட்டணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது அப்ஜெக்ஷன் வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க அஃபீஷியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள்லாம் கொடுத்துருக்கு திமுக கொடுக்கல நாங்கள் சொன்னோம் அவங்க சப்போர்ட் பண்ணல என்ன கண்டிப்பா அதாவது எப்படின்னா தேர்தல் விதிமுறை நடைமுறை பரிகாரம் ஒன்ஸ் நாமினேஷன் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகிறோம் வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு தான் நம்ம கோர்ட்டுக்கு போக முடியும் அந்த வாய்ப்பு இங்கே அண்ணாமலை கோயம்புத்தூரில் நம்மளுக்கு தரப்போறதில்லை மக்கள் அவரை புறக்கணித்து தான் போகிறாங்க அதனால் இந்த பித்தலாட்டங்கள் பண்ணி இந்த நாமினேஷன் போட்டு வெற்றி பெற்றலாம்னு அண்ணாமலை நினச்சாருனா கோயம்புத்தூர் மண்ணில் தமிழ் மண்ணில் அது நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிறோம் அது அந்த இது நிறைய பேர் புகார் தெரிவிச்சிருக்கோம் அதாவது வேட்புமனு தாக்கலப்போ நிறைய பேர் இருந்ததுக்கு மாநில தேர்தல் ஆலயத்தில் புகார் கொடுக்க போகிறோம் இங்கே கொடுத்துருக்கோம் இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே கொடுத்தோம்னா நம்மளுக்கு அக்னாலஜ்மெண்ட் கிடையாது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க மாநில தேர்தல் ஆணையத்தில் கொடுக்குறோம் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து யாருக்கா இந்த எலெக்ஷன் நடத்துகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்க பதினோரு மணிக்குள்ளே ரெக்டிஃபிகேஷன் பண்ணி அஃபிடேவிட் கொடுக்கணுங்கிறாங்க பிஜேபி சார்பாக போட்டிருக்கிறேன் அஞ்சு ராமச்சந்திரனை போட்டிருக்காங்க அஞ்சு ராஜ்குமார் போட்டிருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா குறைகள் இருக்குது நாங்கள் எங்களுக்கு டைம் கொடுன்னு கேட்டால் கொடுக்குறாரு எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூப்னியே நாங்கள் வரைக்கும் பார்த்ததில்ல அதனால் மக்கள் கண்டிப்பாக அண்ணாமலை ஏற்றுக்கு போகிறது கிடையாது அதனால நான் கோர்ட்டுக்கு போய் பா இந்த கேஸ் போட்டு இதை வந்து வாதாடுறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு வராது கோயம்புத்தூர் மக்கள் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் இவங்களுக்கு ஆதரவு அமைதியா இருந்தவங்களையும் புறக்கணிக்கணும்